HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? மகிளூர் நாகபுரம். பாருங்க எப்படி ஏரியா. ரோட்டை பாருங்க மச்சான், நல்ல அகலமான ரோடு. அம்மனே பார்க்க போனால் கிட்டத்தட்ட 20 அடி ரோடா இருக்குண்ணே. 19 அடி ரோடு. இது சொல்ல போனா மச்சான் மகிளூர் நாகபுரம் அந்த அருகே அப்படியே நீட்டுக்கு போனால் பாரு மெயின் மகிளூர் மெயின். அதுக்கு பின்னால் மச்சான் இருக்கு. இந்த காணியை கொடுக்க போகிறாங்களாம். பாருங்க, தகர வேலி அடைச்சிக்கிறது அவட மட்டும் போகுது. சரியா, அந்த தொங்கல் வரையும் முடியுது மச்சான். அந்த கட்ட தொங்கல் ஈக்கல்வா இதோட இல்லை, அது வரைக்கும் போகுது. அங்கால தகரம் இல்லையாம். சரி பாப்போம் உள்ளுக்க போய். சரியா மச்சான், ஏரியா பாருங்க, சூப்பராக இருக்கியா? தானா பலவான். இதில் பாருங்க மச்சான், அத்திவாரம் போட்ட மாதிரி விட்டுருக்காங்க. அத்திவாரம் போட்டு விட்டாச்சுண்ணே. இது கேட்டு இஞ்சால அப்படியே அது வரைக்கும் போகுது. ஓகே, தென்னை மரம் இருக்கான். தென்னை மரம் 1 2, இஞ்சால 1 3, அங்கால 1 4, மாமரம் அந்த பக்கம் 5 6. சரியா மச்சான், வளவை பாருங்க, பெரிய வளவாம். இந்த அருகே இஞ்சால பக்கம் தொங்கல் பக்கம் டொய்லெட் கட்டிக்காங்க, புதுசாக தான் கட்டிக்காங்கண்ணே. மேலு கோடம். இது முருங்கை மரம் மாமனே, நல்லா காய்ச்சிருக்கு முருங்கை. வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்தது போகலாம் போல கறிப்பாட்டுக்கு. 5 காணு நமக்கு. இஞ்சால பாருங்க மச்சான், வேலியே படியாக போட்டுக்காங்கண்ணே. சரி, இது ஒரு டெம்பரரி ஒரு வீடு ஒன்று கட்டிக்காங்க மச்சான். கிட்டத்தட்ட இது 2.5 வீடு போல. ஒரு ஆள் படுக்குதான், 6 தெரியுதோ. சரி மச்சான், இஞ்சால பாருங்க கிணறு வீடை பாருங்க எப்படி இருக்கு வீடு. நல்லா டெம்பரரியாக கொண்டு கட்டிக்காங்க மச்சான். மல்லி மரமாம்மா. இந்த இருக்கு ஒரு வீடு. ஆனால் நிலம் கான்கிரீட் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. ஃபினிஷ் ஆகலைண்ணா. அது பெட்ரூம், இது ஒரு ரூம். பரவாயில்ல, சும்மா டெம்பரரியாக பாதுகாப்புக்கு அடிச்சிருக்காங்க மச்சான். இது ஒரு கிச்சன்னா. சரி, இது வந்து மச்சான் மகிளூர் நாகபுரம் 20.25 பேஜ், அதாவது 20 பேஜ் வைக்கலாம். அப்போ இதை கொடுக்க போகிறாங்களாம். வீட்டுக்காரர்கள நம்பரை போடுறேன். நல்ல சட்டப்படியான வளவு மச்சான், நல்ல காத்தோட்டமாக இருக்கு. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளலாம். மகிளூர் நாகபுரம் பாருக்கு பின்னால். ஓகே பாருண்ணா.